ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிக்கனை வச்சு நம்ம தண்ணி சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நீளமாக நறுக்கின வெங்காயத்தை நம்ம ப்ரௌன் கலராக முதல்ல வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலராக வதக்கி எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிஞ்சு சோம்பு போட்டு இதனோட சிக்கன், வெறும் சிக்கன், நம்ம எதுவுமே மேக்னேட் இதோட பண்ணலை, வெறும் சிக்கன் மட்டும் போட்டு தேவையான அளவு உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இதனோட நம்ம வந்து இப்போ தக்காளி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதோட நம்ம சேர்க்கணும். அதாவது எண்ணெயிலே தான் தக்காளியை வந்து நம்ம தாளிக்கணும். அதனால சிக்கனை நல்லா ஒரு பக்கட்டு ஒதுக்கி விட்டுட்டு தக்காளியை மட்டும், ஏன்னா இதோடைய புளிப்புத்தன்மை வந்து இந்த சிக்கனில் வந்து இறங்குறதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் புளிப்பு தன்மையாக இருக்கிறதுக்காக நம்ம தயிர் இதோடு சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இதோடு சேர்த்து கஸ்தூரி மேத்தி வந்து இதோடு சேர்த்து நம்ம இறக்கணும்னா சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.